Hello friends, இப்போ வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, active Christian Tamil Charles J அவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து போன வாரம் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. நான் நாளைக்கு நாலு மாவடி போறேன், இங்க தம்ப்நெயிலுக்கு பாருங்க, அது வீடியோல அவங்க போட்டிருந்தாங்க, நான் மன்னிப்பு கேட்க போறேன் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. ஓகே, ஆனா அவங்க வந்து நாலு மாவடிக்கு போனாங்களா, அவங்களுக்கு என்ன ஆச்சு, அவங்கள ஆளை காணுமே, அவங்க வீடியோ போடலையே அப்படின்னு ரெண்டு மூணு சேனல்ஸ்ல போட்டாங்க. முக்கியமா சொல்ல போனா ஜாமக்காரன் சேனலு, சைமன் பீட்டர்னு சேனலு, இதுலலாம் வீடியோஸ் வந்துச்சு. சார்லஸ் ஜே எங்க எங்க போனாரு ஒரு ஆடியோலாம் வந்துச்சு. அதாவது சார்லஸ் ஜே அவர்கள் வந்து இந்த சைமன் பீட்டர்கிட்ட அவங்க பேசுற ஒரு ஆடியோ எல்லாமே வந்துச்சு. நானும் என்ன என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். என்கிட்டையும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டாங்க, சார்லஸ் ஜே இப்போ நாலு மாடிக்கு வந்திருந்தா உங்களை கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, சார்லஸ் ஜே அவங்க எங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. எனக்கு தெரியல. அப்புறம் நான் சார்லஸ் ஜே என்னன்னா கான்டாக்ட் பண்ணேன். கான்டாக்ட் பண்ணதுல அவங்க வந்து என்னன்னா நாலு மாவடிக்கு வரணும்னு இருந்திருக்காங்க. ஆனா கடைசி நேரத்துல அவங்க ஃபேமிலி டூர்ல அவங்கள வலுக்கட்டாயப்படுத்தி கூட்டு போயிட்டாங்களாம். இவ்வளவுதான் மேட்டரு. அவங்க வந்து தாஜ்மஹாலு, இந்த மணாலி அங்க டூர் போயிருக்காப்புல. சார்லஸ் ஜே சொந்தக்காரங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஃபேமிலியா இந்த டூருக்கு போயிருக்காங்க. கடைசி நேரத்துல சார்லஸ் ஜேயை கூப்பிட்டு போயிருக்காங்க. இவ்வளவுதான். அவர் வந்து நாலு மாவடிக்கு வரல, சார்லஸ் ஜேக்கு எதுவும் ஆகலை, அவர் ஜாலியா டூர்ல இருக்காரு. பக்கத்துல கிளிப்பிங்ஸ்லாம் ஓடுறத பார்த்துருப்பீங்க அவர் டூர்ல இருக்கிறத. சார்லஸ் ஜே நாலு மாவடிக்கு வரணும்னு பிளான் பண்ணது உண்மைதான். ஆனா நாலு மாவடிக்கு வரல. வந்திருந்தா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வரல. அவங்க வந்து அந்த டைம்ல ஆல் இண்டியா டூர் போயிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற எதையும் நீங்க நம்ப வேண்டாம். Okay, bye bye bye. Charles J மனம் திரும்பிட்டாருன்னு நம்ம சேனல்ல தான் ஃபர்ஸ்டா வீடியோ போட்டோம். அவர் வந்து நமக்கு பேட்டி கொடுத்தாரு, நான் மனம் மாறிட்டேன், இனிமே பைபிள்ல இருந்து தான் பேச போறேன்னு. இப்பவும் பைபிள்ல இருந்து தான் பேசுறாரு, அது ஒன்றும் தவறு இல்லை. ஆனா அவர் வைக்கிற தம்ப்நெயில் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கு. அதாவது பலர் மனசை புண்படுத்துற மாதிரி இருக்கு. அந்த தம்ப்நெயில சார்லஸ் ஜே அவர்கள் மாத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய கோரிக்கை. சமாதானம் உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஐக்கியமா இருக்கணும். Okay friends, bye bye bye. இது உங்கள் Thoothukudi Village Man Keba.